குமரன் தன் தந்தையை பார்த்து, அப்பா, நீங்கள் உங்களுக்கு வேலைப்பணி ஓய்வு பெற்றவுடன் உங்களுக்கு கிடைக்கும் பணத்தில் எனக்கு சற்று கொடுத்து உதவ வேண்டும். நான் ஒரு நல்ல காரியம் செய்யலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன் என்றான் குமரன். என்ன நல்ல காரியம் செய்யப் போகிறாய் என்று கேட்டார் அப்பா. நான் ஏழை மாணவர்களுக்கு இலவச கல்வி மையம் அமைத்து அங்கு பயிற்சி வகுப்புகள் எடுக்கத் திட்டமிட்டுள்ளேன் என்று கூறினான் குமரன். தன் மகன் குமரனின் எண்ணத்தை அறிந்த பெற்றோருக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. குமரா, உன் எண்ணம் மிகவும் பாராட்டுக்குரியது. நீ செய்ய நினைக்கும் இந்த நல்ல செயலை இன்றே தொடங்கு. நல்ல செயல்கள் செய்வதை நாம் தள்ளிப் போடக்கூடாது. நம் வீட்டில் உள்ள முன்னறையை எடுத்துக்கொள். அங்கே முடிந்த வரைக்கும் மாணவர்களை வரவழைத்து இலவச பயிற்சி வகுப்புகளை எடுக்கலாம் என்றாள் குமரனின் அம்மா. நாம் செய்யும் அறச்செயல் நம் உடலை விட்டு உயிர் பிரியும் பொழுதும் துணையாய் நிற்கும் என்றார் குமரனின் அப்பா.